Vetri Namadhu Elaku சேனல்லேருந்து பேசுகிறோம். TNPSC 2025ல் வெற்றி பெறும் வழிமுறைகளை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன வழிமுறைகள்னு சொல்லிட்டு பார்க்குறீங்களா? எப்பொழுதுமே நம்ம என்ன பண்ணுறோம், எல்லாருமே புக்ஸை கொஞ்சமாக படிச்சுட்டு எல்லாமே யூடியூப்பை தான் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கோம். அந்த யூடியூப்பில் என்ன ஆகுதுன்னா, ஒரு தெரிஞ்ச கேள்விகளே ஒரு 200-300 கேள்வி, குறைஞ்சபட்சம் 200லேருந்து 300 கேள்விகளை தெரிஞ்ச கேள்விகளையே மறுபடியும் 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 போட்டுகிட்டே இருக்காங்க. நம்ம அதை பார்க்கும்போது என்ன ஆகுது, நம்ம எல்லாமே படிச்சுட்டோன்ற மாதிரி இருக்குது. அப்புறமா நம்ம எக்ஸாமில் போய் பார்க்கும்போது தான் தெரியுது வேறு வேறு கேள்விங்கள்லாம் வருது. இந்த மாதிரி தெரிஞ்ச கேள்விகளையே பார்த்துன்னு இருந்து நம்ம டைம் வேஸ்ட் பண்ணுறதுக்கு பதில் இனிமேல் வந்து தெரியாத கேள்விகள் எல்லாமும் இப்போ நல்லா காம்ப்ளிகேட்டட் கொஷின்ஸ் எல்லாமும் நம்ம படிக்க போகிறோம். அப்படி படித்தோன்னா 2025ல் வந்து கண்டிப்பாக நம்ம வெற்றி பெறலாம். அதனால் யூடியூபே ரொம்ப ஃபாலோ பண்ணாதீங்க. ஒரு 2-3 யூடியூப் சேனலை மட்டும் பார்க்குறீங்களா பாருங்கள். அதுக்கப்புறமா வந்து நிறைய புக்ஸுங்களை ரெஃபர் பண்ணுங்கள். இப்போ எல்லாமே எக்ஸாமில் இப்போ எப்படி கேட்குறாங்கன்னா, எல்லாமே உள்ளேருந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளுக்கு அந்த கண்டென்ட் வைஸாகவும் தெரியணும், எல்லாமே நம்ம தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் நம்மளால் ஆன்சர் பண்ண முடியுது. இப்போ குரூப் 4ஆக இருந்தாலும் குரூப் 2வாக இருந்தாலும் எல்லாமே இப்போ காம்ப்ளிகேட்டட் கொஷின்ஸ் தான் நிறைய வருது மக்களே. அதனால் வந்து இப்போ இனிமேல் வந்து சிறப்பு தமிழ், இந்த ஓல்டு கொஷின்ஸ், இந்த ஓல்டு கொஷின் பேப்பர்லேருந்து எப்படி மாடல் எப்படி கேட்குறாங்க, இதை எல்லாமே நம்ம இனிமேல் வர வீடியோஸ்லாம் பார்க்கலாம் மக்களை. அதனால் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இப்போ நான் சொன்னதில் எவ்வளோ உண்மை இருக்குதுன்னு நினைக்கிறீங்க? அப்படி நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள். எத்தனை பேர் இது நான் சொல்கிறது கரெக்டுன்றது நான் பார்க்குறேன். Okay friends, thank you.